தேடல் சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். இலங்கையில் இடம்பெற்ற அரசியல் மாற்றத்தினை தொடர்ந்து நாடாளுமன்றத்திற்கு பிரதிநிதிகளை தெரிவு செய்கின்ற மிக முக்கிய ஜனநாயக கடமையை நிறைவேற்றுகின்ற தருணம் நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி இன்றைய தினம். அதாவது கடந்த செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற்றது. அதைத் தொடர்ந்து ஜனாதிபதி பதவியேற்பு இடம்பெற்றது. இருபத்தி நான்காம் தேதி நாடாளுமன்றம் கலை கலைக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து இன்று நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி தேர்தல் தினமாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இனி நவம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி அளவில் புதிய பாராளுமன்றம் கூடும். அன்று சபாநாயகர் தெரிவு செய்யப்படுவார். அன்றைய தினம் பாராளுமன்றத்தில் ஜனாதிபதியின் உரையும் இடம்பெற காத்திருக்கின்றது. சோ இந்த நாடாளுமன்ற தேர்தல் அல்லது பாராளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கானது மிக, அதாவது இலங்கை தேர்தல் அரசியல் வரலாற்றிலே மிக முக்கியமான ஒரு தேர்தலாக உலகளாவிய அரசியல் நிபுணர்களால் கூர்ந்து அவதானிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அதே நேரம் இலங்கை மக்களுக்கும் இது ஒரு மிக முக்கியமான தேர்தலாக மக்கள் உணர்ந்திருக்கின்றனர். இந்த சந்தர்ப்பத்திலே இந்த இலங்கையில் தேர்தல் நடக்கின்ற விகிதாசார முறை என்றால் என்ன, இந்த ஆசனங்கள் எவ்வாறு பிரிக்கப்படுகின்றது என்ற ஒரு விஷயமானது முன் பல பேருக்கு குழப்பம் தருகின்ற ஒரு விடயமாகத்தான் இதுவரை காலம் இருக்கின்றது. இந்த விகிதாசார முறை என்றால் என்ன, இந்த ஆசனங்கள் எவ்வாறு பகிரப்படுகின்றது என்ற ஒரு குழப்பம் எங்களுக்குள்ளே உண்மையிலே பல பேருக்கு இருக்கு. அதற்கு ஒரு இலகுவான விடை சொல்கின்ற பதிவாகத்தான் இந்த பதிவு இருக்க போகின்றது. அதனால் இந்த வீடியோவை பார்ப்பவர்கள் உங்கள் நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. வீடியோக்கு லைக் பண்ணி, வீடியோ ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, அதாவது இலங்கையில் தேர்தல் மாவட்டங்கள் இருபத்தி ரெண்டு, மொத்த மாவட்டங்கள் இருபத்தி ஆறாக இருந்த போதிலும் தேர்தல் மாவட்டங்கள் இருப்பது இருபத்தி ரெண்டு. அதாவது யாழ்ப்பாணம் கிளிநொச்சி சேர்க்கப்பட்டு ஒரு தேர்தல் மாவட்டமாகவும், மன்னார் வவுனியா முல்லைத்தீவு சேர்க்கப்பட்டு ஒரு தேர்தல் மாவட்டமாகவும், அம்பாறை திகாமடுல்ல சேர்க்கப்பட்டு ஒரு தேர்தல் மாவட்டமாகவும் இருக்கின்றது. இதில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருநூற்றி இருபத்தைந்து பேர் தெரிவு செய்யப்பட வேண்டும். இந்த இருநூற்றி இருபத்தைந்து பேரிலே நூற்றி தொண்ணூத்தி ஆறு பேர் வாக்கெடுப்பு ரீதியாகவும், இருபத்து ஒன்பது பேர் தேசிய பட்டியல் அல்லது நேஷனல் லிஸ்ட் மூலமாகவும் தெரிவு செய்யப்பட்டு மொத்தம் இருநூற்றி இருபத்தி ஐந்து பேர் நாடாளுமன்றத்திற்கு உள்வாங்கப்படுவார்கள். இந்த இருபத்தி ஒன்பது வீத நேஷனல் லிஸ்ட் எனப்படுவதை ஆரம்பத்திலே சொல்லிவிடுகின்றேன். இது கட்சிகள் பெற்றுக்கொள்கின்ற வாக்கு விகிதத்தின் அடிப்படையில் வழங்கப்படுகின்ற ஒரு முறைமை. அதில் இருபத்தி ஒன்பது அதிக வாக்குகளை பெற்ற கட்சிக்கு அதிகமான தேசிய பட்டியல் அங்கத்தவர் உறுப்பினர்கள் வழங்கப்படுவார்கள். பின்னர் அந்த விகிதாசார முறைப்படி அது அவ்வாறே ஏனைய கட்சிகளுக்கு பிரிந்து செல்லும். ஓகே, அது அவ்வாறு இருக்கட்டும். மீதி நூற்று தொண்ணூற்றி ஆறிலே நூற்றி அறுபது ஆசனங்கள் இந்த மொத்த இருபத்தி இரண்டு தேர்தல் மாவட்டங்களிலிருந்தும் பதியப்பட்ட வாக்குகளின் அடிப்படையில் தான் நூற்றி அறுபது ஆசனங்கள் பகிரப்படுகின்றது. ஓகே, அதாவது பதியப்பட்ட மொத்த வாக்கு வாக்குகளின் எண்ணிக்கையில் நூற்றி அறுபது ஆசனங்களும், இலங்கையில் ஒன்பது மாகாணங்கள் இருக்கின்றது. அந்த ஒன்பது மாகாணத்திற்கும் ஒரு மாகாணத்திற்கு நாலு ஆசனங்கள் படி முப்பத்தி ஆறு ஆசனங்கள். இதில் தான் இவ்வாறு தான் இந்த நூற்று தொண்ணூற்றி ஆறு என்ற இலக்கம் உருவாகின்றது. ஓகே, இப்ப இந்த விஷயம் முடிஞ்சு. இருநூற்றி இருபத்தைந்து பேர், அதுல இருபத்தி ஒன்பது பேர் தேசிய பட்டியல், நூற்றி தொண்ணூத்தி ஆறு பேர் வந்து வாக்கு வாக்குகள் மூலமாக உள்வாங்கப்படுபவர்கள். அதிலும் நூற்றி அறுபது பேர் மொத்த வாக்கு பதியப்பட்ட வாக்குகளின் அடிப்படையில் வர்றாங்க. மீதி முப்பத்தி ஆறு பேர் மாகாண அடிப்படையில் வருகின்றார்கள். ஓகே, இது இவ்வாறு இருக்கும் பொழுது இந்த விகிதாசார முறை, இதுதான் எனக்குல முக்கியமாக நான் கூற வந்த விஷயம். இந்த விகிதாசார முறை எனப்படுவது செலுத்தப்பட்ட வாக்குகள் இருக்குதானே, ஒரு மாவட்டத்தில் செலுத்தப்பட்ட வாக்குகளில் சைபர் தசம் அல்லது பூஜ்ஜியம் தசம் பூஜ்ஜியம் ஐந்து வீதம் பெற பெறுகின்ற கட்சிகள், அதாவது பெறப்பட வேண்டும். இதுதான் அந்த விகிதாசாரம். அந்த பூஜ்ஜியம் தசம் பூஜ்ஜியம் ஐந்து என்ற சராசரி சராசரியில் பெறப்படுகின்ற அந்த வெட்டுப்புள்ளிக்கு கீழே வருகின்ற வாக்குகளை பெற்றுக்கொண்ட கட்சிகள் போட்டியிலிருந்து நீக்கப்பட்டு மிகுதி கட்சிகள் தான் இந்த ஆசன பகிர்வுக்கு உள்வாங்கப்படுகின்றது. ஈஸியா விளங்குறதுக்கு மாதிரி ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்றேன். அதாவது புத்தளம் மாவட்டத்தை எடுத்துக்கொள்ளலாம். புத்தளம் மாவட்டத்திலே, புத்தளம் தேர்தல் மாவட்டத்தில் மொத்தம் எட்டு ஆசனங்கள். ஓகே, இந்த எட்டு ஆசனத்திலே எட்டு ஆசனத்துக்காக மொத்தம் ஒன்பது கட்சிகள் போட்டியிடுகின்றன. இந்த ஒன்பது கட்சிகளுக்கும் அன்றைய தினம், அதாவது தேர்தல் தினத்தன்றும் அளிக்கப்பட்ட மொத்த வாக்குகள் நாலு நாலு லட்சத்து இருபதாயிரம். இதுல நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் இருபதாயிரம். ஆகவே வழங்கப்பட்ட மொத்த வாக்குகள் நாலு லட்சம். ஓகே, இப்பொழுது இந்த அளிக்கப்பட்ட மொத்த வாக்குகள் இருக்குதானே, இந்த அளிக்கப்பட்ட மொத்த வாக்குகள் நாலு லட்சத்து இருபதாயிரம் பெருக்கல் பூஜ்ஜியம் தசம் பூஜ்ஜியம் ஐந்து என்று பெருக்கினால் இருபத்தி ஓராயிரம் என்ற ஒரு விடை கிடைக்கின்றது. ஆகவே இந்த இருபத்தி ஓராயிரம் வாக்குகளுக்கு மேல் பெற்றுக்கொண்ட கட்சிகள் தான் இறுதி இரண்டு சுற்றுக்கும் தெரிவாகும். மீதி கட்சிகள் அனைத்துமே டிராப் செய்யப்படும். அந்த அடிப்படையிலே, அதாவது இந்த ஏற்கனவே நான் குறிப்பிட்ட ஒன்பது கட்சிகள் போட்டியிடுகின்றன. ஸோ இந்த ஒன்பது கட்சிகளும் A B C D E F G H I இந்த ஒன்பதாக பிரித்து கொண்டால் இதிலே ஏக்கு சுமார் ஒரு லட்சம் ஒரு லட்சத்து முப்பதாயிரம் வாக்குகள், பி தொண்ணூறாயிரம் வாக்குகள், சி அறுபதாயிரம் வாக்குகள், டி நாற்பத்தி ஐந்தாயிரம் வாக்குகள், இ இருபத்தைந்தாயிரம் வாக்குகள், எஃப் இருபதாயிரம் வாக்குகள், ஜி பதினையாயிரம் வாக்குகள், எச் பத்தாயிரம் வாக்குகள், ஐ ஐந்தாயிரம் வாக்குகள் என்று உதாரணமாக எடுத்துக்கொள்வோம். இதிலே இப்பொழுது எங்களுக்கு வந்திருக்கின்றது இருபத்தி ஓராயிரம் என்ற ஒரு சராசரி. ஸோ இந்த இருபத்தி ஓராயிரத்துக்கு கீழே எடுத்ததெல்லாம் நீக்கப்பட்டு இருபத்தி இருபத்தி ஓராயிரத்திற்கு மேல் எடுத்த கட்சிகளாக ஏ பி சி டி இ இந்த ஐந்து கட்சிகளும் தெரிவாகின்றது. இனி இந்த ஐந்து கட்சிகளின் மொத்த வாக்கு எவ்வளவு? ஸோ இந்த ஐந்து கட்சிகளும் சேர்ந்து இந்த ஐந்து ஐந்து கட்சிகளுக்கும் விழுந்த வாக்கு மூன்றரை லட்சம் வாக்கு என்று வைத்துக் கொண்டால், இதில் முதலாவதாக அதிகூடிய வாக்குகளை பெற்றுக்கொள்கின்ற கட்சிக்கு ஒரு ஆசனம், போனஸ் ஆசனம் முதலிலே வழங்கப்படுகின்றது. அதற்கு பிறகு இந்த மொத்த எட்டு ஆசனத்திலையும் மிகுதியுள்ள ஏழு ஆசனங்களும் இந்த மூன்றரை லட்சம் வாக்குகளால் பிரிக்கப்படுகின்றது. பிரிக்கப்பட்டால் சராசரி ஐம்பதாயிரம், அதாவது ஐம்பதாயிரம் வாக்குகளுக்கு ஒரு ஆசனம் என்ற ரீதியில் அங்கே ஒரு கணக்கு உருவாகின்றது. இந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது மறுபடி இந்த ஏ என்ற கட்சி ஏற்கனவே ஒரு போனஸ் ஆசனத்தை பெற்றிருக்கின்றது. அந்த கட்சிக்கு இன்னும் இரண்டு ஆசனங்கள் வழங்கப்படும். அதாவது ஐம்பது ஐம்பது ஒரு லட்சம், அந்த கட்சிக்கு முப்பதாயிரம் மிகுதியான வாக்குகள் இருக்கின்றது. பி என்ற கட்சிக்கு தொண்ணூறாயிரம் வாக்குகள் இருக்கின்றது. ஆகவே அந்த கட்சிக்கும் ஒரு ஆசனம் வழங்கப்படும். மீதி நாற்பதாயிரம் வாக்குகள் இருக்கின்றது. சி என்ற கட்சிக்கு அறுபதாயிரம் வாக்குகள் இருக்கின்றது. ஆகவே அந்த கட்சிக்கும் ஒரு ஆசனம் வழங்கப்படும். மீதி பத்தாயிரம் வாக்குகள் அந்த சி கட்சிக்கு இருக்கின்றது. டிக்கு நாற்பத்தைந்து அவ்வாறே இருக்கின்றது. இக்கு இருபத்தைந்து இருக்கின்றது. சோ இந்த முதலாவது கட்டத்திலே ஏக்கு மொத்தம் மூணு, பிக்கு ஒன்று, நாலு, சிக்கு ஒன்று, ஐந்தாக ஆசனங்கள் முடிவடைந்து விட்டன. இனி இருப்பது எஞ்சிய மூன்று ஆசனங்கள். இந்த மூன்று ஆசனங்களிலே அதிகூடிய வாக்குகளை பெற்றுக் கொள்கின்ற கட்சிகளுக்கு ஒவ்வொரு ஆசனங்களின்படி தெரிவாகும். இதுதான் இந்த விகிதாசார முறை முறையின் மூலமாக ஆசனங்கள் எவ்வாறு பகிரப்படுகின்றது. அந்த அடிப்படையிலே ஆஹ் மிகுதி இருக்கிற அந்த வாக்குகள் வந்து மற்ற கட்சிகளுக்குள்ளே இந்த ஒரு முறையில் பிரிந்து செல்லும். ஓகே, இந்த வீடியோ முக்கியமாக இந்த விகிதாசார முறையை விளக்குவதற்காகத்தான். ஸோ வீடியோ பிடித்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை, வீடியோ ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. சந்திக்கின்ற இன்னும் ஒரு பதிவில் பதிவில் அதுவரை விடைபெறும் நான் என்றும் உங்களில் ஒருவன் சந்திரன்.